கனடாவில் குளிர்கால நேர மாற்றம் எதிர்வரும் நவம்பர் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை ஏற்படவுள்ளது. அன்றைய தினம் அதிகாலை இரண்டு மணிக்கு பகல் நேர சேமிப்பு நேரம் முடிவடைகிறது. இதன்படி கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் பின்னோக்கி மாற்றப்பட்டு மீண்டும் வழமையான நேரத்துக்கு மாற்றப்படவுள்ளது. இதன் மூலம் கனேடியர்கள் அந்த இரவில் கூடுதலாக ஒரு மணி நேரம் தூங்கும் வாய்ப்பை பெறுவார்கள். எனினும் இலையுதிர்காலம் முடிந்து குளிர்காலம் நெருங்கும் நிலையில் நாட்கள் குறுகியதாக உணரப்படுவதாய் போல சூரிய உதயம் முன்னதாகவும் சூரிய அஸ்தமனம் விரைவாகவும் நிகழும். மார்ச் மாதத்தில் நிகழும் வசந்த காலத்தில் பகல் நேர சேமிப்பு நேர மாற்றம் மீண்டும் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் முன்னோக்கி மாற்றப்படுவதால் கனேடியர்கள் அந்த இரவில் ஒரு மணி நேர தூக்கத்தை இழக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான பகுதிகளில் இந்த நேர மாற்றம் நடைமுறையில் இருந்தாலும் ஒவ்வொரு மாநகராட்சியும் தனித்து முடிவு செய்யும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சில பகுதிகளில் நேர மாற்றத்தை பின்பற்றவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.